கேப்டன் மறைவுக்கு இப்போ வரைக்கும் அவரோட நினைவிடத்திற்கு நிறைய பிரபலங்களாகட்டும், பொதுமக்களாகட்டும் நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கருப்பு தங்கத்தை நம்ம எல்லாருமே தொலைச்சிட்டோமே, அதுக்குள்ளே இப்படி இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்டாக அதிக சர்ச்சைகள்லையும் விமர்சனங்கள்லையும் சிக்கியிருக்காரு நடிகர் வடிவேலு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக விஜயகாந்த் மறைவுக்கு அவர் நேரில் போய் அஞ்சலி செலுத்தாதது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஏற்கனவே கேப்டனுடன் பிரச்சனை செய்தவர் அப்படின்னாலும் இரங்கல் செய்தியாவது தெரிவிச்சிருக்கலாம், வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்துட்டே தான் இருக்கு. இதற்கிடையே கலைஞர் நூறு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்துச்சு. அப்போ கார் பார்க்கிங் பகுதிக்கும் விழா நடக்கும் மேடை பகுதிக்கும் செல்ல ஒரு கிலோமீட்டர் தூரம் அப்படிங்கிறதுனால விழாக்கு வந்த நடிகர் நடிகைகள் பேட்டரி கார்ல அங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ விழா முடிஞ்சு கார் பார்க்கிங் பகுதிக்கு வந்த வர பலரும் பேட்டரி கார்ல வந்திருக்காங்க. அப்படி ஒரு கார்ல வடிவேலு ஏறிய நிலையில அப்போது பேட்டரி காருக்குள்ள ராஜ்கிரண் இருந்திருக்காரு. அவரை பார்த்த உடனே பாதியில கார்ல இருந்து இறங்கியிருக்காரு வடிவேலு. அவரோட ஒன்னா போக பிடிக்கல, நான் ஒன்னா போக மாட்டேன் அப்படின்னும் பேட்டரி கார்ல இருந்து இறங்கி வேறொரு பேட்டரி கார்ல போயிருக்காரு. தனது என் ராசாவின் மனசுல படத்துல வடிவேலுக்கு முதல் முறையா நடிக்க வாய்ப்பு கொடுத்ததே நடிகர் ராஜ்கிரண் தான். அந்த நன்றியை கூட வடிவேலு நினைச்சு பார்க்காம இப்படி பண்ணியிருக்காரே அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அதாவது அவர் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு, வடிவேலு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் கேப்டனும் ராஜ்கிரனும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு இவர் நன்றி கெட்டு போய் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க மக்கள் எல்லாரும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.